F T P Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை ம மறுநாள் நடக்க போகுது. மூன்று நான்கு வாரமாக நடந்த அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை ஐந்து மணிக்கு முடிய முடிவடையும். அதே மாதிரி இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்குல்ல, அதெல்லாம் இது இன்னைக்கு ஐந்து மணிக்கு மேல் வெளியே வரக்கூடாது. இதுதான் தேர்தல் ஆணையத்தின் விதிகள். ஸோ இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போறேன்னா, என்னுடைய கணிப்பு இந்த முப்பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதிகளில் எந்த கட்சிக்கு எவ்வளோ சீட்டு வாங்க பெறுவாங்கன்ற என்னோட கணிப்பு வந்து நான் சொல்கிறேன். நான் வந்து பெரிய சர்வே எல்லாம் ஒன்றும் பெருசாக நடத்தல. ஆனால் நான் அந்த ஒவ்வொரு தொகுதியிலும் அங்கே இருக்கிற மக்களிடம் எனக்கு தெரிஞ்ச கான்டாக்ட்ஸில் பேசி அந்த கிரவுண்ட் லெவலில் என்ன நடந்துட்டு இருக்கு ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் விசாரித்து அதன் அடிப்படையில் இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் நான் தரேன். இந்த ப்ரொஜெக்ஷன் அடி அடிப்படையில் திமுக கூட்டணி வந்து முப்பத்தி இரண்டு தொகுதிகள் முதல் முப்பத்தொம்போது தொகுதிகள் வரை வெற்றி பெறலாம். அதாவது full sweep thirty nine thirty nine thirty நைனும் எடுக்கலாம். குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டு தொகுதிகளை ஜெ ஜெயிக்கலாம். இதுதான் திமுக கூட்டணி. அது மட்டும் திமுகவோட வாக்கு சதவீதம் என்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே கன்ஃபார்மாக எடுத்துருவாங்க. நாற்பத்தஞ்சு பர்சன்ட் முதல் ஐம்பது பர்சன்ட் வரை இதுக்குள்ள திமுக வாக்கு வங்கி இருக்கும். அதிமுக கூட்டணி, அதிமுக தேமுதிக கூட்டணியை பொறுத்தவரை இருபத்தி ஐந்து பர்சன்ட் முதல் முப்பது பர்சன்ட் வரை அவங்க எடுக்கலாம். இந்த கூட்டணியில தேமுதிக வந்து இரண்டு பர்சன்ட் வாக்குகள் எடுக்கலாம். அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை அவங்க குறைந்தது இருபத்தி மூன்று பர்சன்ட், அதிகபட்சம் இருபத்தெட்டு பர்சன்ட் இது எடுக்கலாம். இவங்க வந்து பூஜ்ஜியம் முதல் ஐந்து தொகுதிகள், அது அதாவது இவங்க ஒரு ஒரு தொகுதியில ஜெய வெற்றி பெறாம கூட போகலாம், ஐந்து தொகுதிகள் வரை வெற்றி பெறலாம். அந்த ஐந்து தொகுதிகள் என்னன்றது நம்ம நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு என்டிஏ கூட்டணி, இந்த கூட்டணியை பொறுத்தவரை இரண்டு தொகுதிகளில் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு. வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றேன், உறுதியாக வெற்றி வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல. ஸோ இவங்க வந்து ஒன் ஒன்றுமே ஜெயிக்காம போகலாம். அதிகபட்சம் இரண்டு தொகுதிகளில் ஜெ ஜெயிக்கலாம். அதில் பாஜக ஒரு தொகுதியில் ஜெயிக்கலாம். அந்த தொகுதி எதுன்னா வேலூர் தொகுதியில் ஜெயிக்கலாம். அதை தவிர தருமபுரியில் திருமதி சௌமியா அன்புமணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்களும் உறுதியாக வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்க தோல்வி அடையும் செய்யலாம். ஸோ அப்படி இருக்கும்போது பாஜகவுக்கும் ஜீரோ டு டூன்ற பட்சத்தில் அவங்க எடு எடுக்கக்கூடிய வாக்கு வங்கின்னு எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து பதினான்கு முதல் பதினெட்டு பர்சன்ட் எடுக்கலாம். இது வந்து ஒட்டுமொத்த என்டிஏ வாக்கு வங்கி. இதுல பாஜக வந்து வந்து எட்டு முதல் பதிமூன்று பர்சன்ட் வரை எடுக்க வாய்ப்பு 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 இருக்கு. அடுத்து இப்போ நம்ம அதிமுக ஐந்து தொகுதி எங்கெங்கெல்லாம் கடும் போட்டி இருக்குன்னு சொல்ற சொன்னல, அது நான் சொல்றேன். அது எந்தெந்த தொகுதிகளில் கடும் போ போட்டின்னா, முதல்ல விழுப்புரத்துல ஒரு நல்ல கடும் போட்டி இருக்க மாதிரி தெரியுது. திரு சி வி சண்முகம் அவர்களுக்கு வந்து வன்னியர் கன்சால்டேஷன் ஓரளவு பண்ற மாதிரி தெரியுது. சி வி சண்முகம் தலைமையில் நடக்குது.
அதே மாதிரி ரவிக்குமாரும் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருக்கும் பொன்முடி அவர்கள் பேக்கிங் இருக்கு. ரவிக்குமாருக்கு ஒரு சின்ன எட்ஜ் இருந்தாலும் இது வந்து ஒரு டைட் ஃபைட்டாக தான் இருக்கும் விழுப்புரம். அடுத்த தொகுதி என்ன? கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில வந்து அதிமுக வேட்பாளர் குமரகுரு ஒரு நல்ல ஃபைட் கொடுக்குறாரு. திமுகவின் மலையரசனும் கொஞ்சம் நல்ல ஃபைட் கொடுக்குறாரு. இது ஒரு டைட் ஃபைட்டாக போகிறோம். ஏற்கனவே நம்ம இந்த தொகுதியை பற்றி நம்ம விரிவாக பேசியிருக்கோம். அது ரொம்ப க்ளோஸ் ஃபைட் இது கள்ளக்குறிச்சியில். மூன்றாவதாக ஈரோடு. ஈரோடில் ஆற்றல் அசோக்குமாருக்கும் திமுக வேட்பாளர் பிரகாஷ்க்கும் கடுமையான போட்டி இருக்கும். பிரகாஷ் கொஞ்சம் முந்துறாரு போட்டியில, இருந்தாலும் ஆற்றல் அசோக்குமார் இந்த இரண்டு நாட்கள்ல எப்படி வேலை செய்யறாங்கன்னு பொறுத்தா இருக்கு. இதுவும் ஒரு டைட் ஃபைட்டா இருக்கக்கூடிய தொகுதி. அடுத்தபடியே திருப்பூர்ல திருப்பூர்ல அதிமுக வேட்பாளர் அருணாச்சலமுக்கும் சிபிஐ சேர்ந்த சுப்ராயனுக்கும் ஒரு டைட் ஃபைட் இருக்கும். அருணாச்சலம் வந்து கோபிச்செட்டிப்பாளையம், பெருந்துறை பகுதியெல்லாம் நல்ல வாக்கில் இருக்குதா தகவல். ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக ஒரு சின்ன எட்ஜு திருப்பூரை பொறுத்தவரை. அடுத்து பொள்ளாச்சியில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமிக்கும் அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனுக்கும் ஒரு கடும் போட்டி இருந்துச்சு. பட் லாஸ்ட் ஒன் வீக்கா பிஜேபி கொஞ்சம் ஓட் ஸ்பிளிட் பண்றதுல திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி கொஞ்சம் முந்துவதாக தகவல் வருது. ஸோ ஆனாலும் இது வந்து அதிமுக வந்து இந்த லாஸ்ட் டூ டே டேஸை கம்பேக் எதை பண்றாங்களா அப்படின்றத இப்போ ஒருத்தனை பார்க்கணும். பட் இதுதான் அதிமுக இந்த ஐந்து தொகுதிகளில் ஒரு கடும் போட்டி கொடுத்துட்டு இருக்கு. இதை இதோட நம்ம அந்த பாஜக கடும் போட்டி தரும் தருமபுரியும் வேலூர் சேர்த்தோம்னா மொத்தம் இந்த ஏழு தொகுதிகளில் கடும் போட்டி இருக்கு. இதை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸோ மற்ற முப்பத்தி ரெண்டு தொகுதிகளை பொறுத்தவரை திமுக கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் அனாலிசிஸுமே நானும் ராஜாவும் பேசி அந்த வீடியோஸ் வச்சிருக்கோம். நீங்கள் வந்து எங்கள் சேனலை பார்த்தா அது தெரியும். அது லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். இந்த ஏழு தொகுதியை தவிர குறிப்பிட்ட ஒரு மூன்று தொகுதிகளில் நல்ல ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஃபைட் போயிட்டு இருக்கு. ஏடிஎம்கே டிஎம்கே இல்லை என்டிஏ வந்து கொஞ்சம் நல்லா ஃபைட் கொடுக்குறாங்க. பட் டிஎம்கே ஒரு கம்ஃபர்டபுள் லீட்ல இருக்காங்க. அது எதுன்னா கரூர், நாமக்கல் மற்றும் தேனி. இங்கே வந்து எதிர்கட்சி வந்து நல்ல ஃபைட் கொடுக்குது. பட் ஆனாலும் டிஎம்கே அலையன்ஸ் கேண்டிடேட் வந்து அவங்களோட பேஸ் ஓட் எயிட்டீன் பண்ணி கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க இந்த மூணு தொகுதி. ஸோ இதாங்க ஒட்டுமொத்த த தமிழ்நாடு நம்பர்ஸ். திமுக கூட்டணி வந்து முப்பத்தி இரண்டு தொகுதிகள் முதல் முப்பத்தி ஏழு தொகுதி வெற்றி பெறலாம். அதிமுக பூஜ்ஜியம் டு ஐந்து, என் தேசிய ஜனநாயக கூட்டணி ஜீரோ டு டூ.